சாப்பிட வேண்டும். அமைதியாக இறைவன் நினைவில் பிரசாதம் உட்கொள்ள வேண்டும். இறைவனை புருவ மத்தியில் அமர்த்தி அவருக்கும் சேர்த்து நீங்கள் ஊட்டிவிட வேண்டும். தனியாக உங்களை நினைக்காதீர்கள். கர்ம யோகிகளாக ஆக வேண்டும். கர்ம யோகிதான் கடவுளுக்கு பிரியமானவர்னு கீதையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக உணவு உட்கொள்ளும் பொழுது, இறை நினைவில் சாப்பிடும் பொழுது அது மிக அற்புதமான பலனை உடலுக்குள் ஏற்படுத்தும். உணவு எப்படியோ அப்படியே மனம் அமையும். ஹிந்தியில் சொல்வார்கள், ஐசே அன் வைசே மன் என்று சொல்வார்கள். அன்னம் எப்படியோ அப்படியே எண்ணம் உருவாகும். ஆக ஒவ்வொரு கவளமும் இறைவனுடைய அருள் நிரம்ப பெற்ற பிரசாதத்தை இந்த உடலுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். உள்ள தாமரையில் அமர்ந்திருக்கும் இறைவனுக்கும் ஊட்டி விடுகின்றோம். இந்த பாவனையில் உணவு அருந்த வேண்டும். இனிமையான சகோதர சகோதரிகளே, இந்த ஆலங்குளத்தில் இன்று ஸ்தூல மழையுடன் கூடிய ஞான மழை பொழிவிக்க ஞான மூர்த்தியான சிவ தந்தையின் கோடிலிங்க தரிசனத்தை இறை அருளால் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. இறைவன் இந்த பூமியில் கல்பம் தோறும் வந்து அதர்மத்தை நீக்கி தர்மத்தை ஸ்தாபிக்கும் காரியத்தை துவக்கிவிட்டார்கள். யதா யதா தர்மஸ்ய கிளானிர் பதி பாரத் சம்பவாமி யுகே யுகே என்று சொல்லப்பட்டது போல, எப்போதெல்லாம் அதர்மம் உச்சநிலை அடைகின்றதோ அப்போதெல்லாம் அதர்மத்தை நீக்கி சத்திய தர்மத்தை ஸ்தாபிப்பதற்காக இறைவன் இந்த பூமியில் வந்துவிட்டார்கள். பல ஆயிரம் வருடங்களாக கடவுளை அழைத்து கொண்டே இருந்தோம். பதீத பாவன சீதாராம், ரகுபதி ராகவ ராஜாராம் என்ற பாடல்கள் ஏராளமாக எழுதி இறைவனை வரவேற்றுக் கொண்டே இருந்தோம். அத்தகைய பரம்பொருள் பரமண்டலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த பரம ஜோதியான அருட்பெரும் ஜோதி நாம் அனைவரின் ஆத்ம தந்தை இந்த பூமிக்கு வந்துவிட்டார்கள். பகவான் இந்த பூமிக்கு வந்துவிட்டார்கள். ஜோதி சொரூபமான அந்த இறைவனுடைய நினைவு சின்னங்கள் தான் இந்தியாவில் எண்ணற்ற சிவன் கோவில்கள். லிங்கம் என்றால் அடையாளம் என்று பொருள். ஜோதி லிங்கம் என்றால் ஜோதியாக இருக்கக்கூடிய இறைவனின் அடையாளமாக நாம் பூவை வைக்கவும் அபிஷேகம் செய்வதற்காகவும் ஜோதிலிங்க வழிபாடாக நாம் நமது முன்னோர்கள் சான்றோர்கள் உருவாக்கி உள்ளார்கள். அந்த இறைவன் நம் ஒவ்வொருவருடைய ஆத்ம ஜோதியை ஏற்றுவதற்காக வந்திருக்கின்றார்கள். இறைவன் மூன்று கால ஞானத்தை அருள வந்துள்ளார்கள். இந்த உலகில் எது மிக உயர்ந்த தானம் என்று கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றால் ஆத்ம ஞான தானம்தான் முதல் வகையாக குறிக்கப்பட்டுள்ளது. ஆக இறைவன் ஒவ்வொரு ஆத்ம தீபத்தையும் ஏற்றுவதால் தான் சிவன் ராத்திரியில் வருவதாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. ராத் என்றால் குஜராத் மொழியில் இருள் என்ற அர்த்தம். எப்பொழுது ஆத்மா இருளாகின்றதோ அப்பொழுது ஆத்ம தீபத்தை ஏற்றுவதற்காக அந்த பெரும் ஜோதியான சிவன் வந்துவிட்டார்கள். இனிமையான சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒவ்வொருவரும் ஆத்மா என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உடல் என்ற மண் பொம்மைக்குள் வசித்துக் கொண்டிருக்கும் நித்தியமான அழிவற்ற ஜோதிதான் நீங்கள். நீங்கள் சத்தியமானவர் என்று சொல்கின்றார் இறைவன். ஆத்மாவாகிய நீங்கள் ஒரு பொழுதும் கரைவதில்லை, எரிவதில்லை, சிதைவதில்லை. அழிவற்ற ஆத்மாக்கள், மரணமற்றவர்கள். ஆங்கிலத்தில் வாழ்க்கை பயணம், லைஃப் ஜேர்னி என்று சொல்லுவோம். இந்த வாழ்க்கை பயணம், இந்த ஆன்மா டிராவல் செஞ்சுக்கிட்டே இருக்குமா. உடல் என்ற வாகனத்தில் அமர்ந்து ஆன்மா பயணித்துக் கொண்டிருக்கின்றது. ஆன்மாவாகிய நாம் ஒரு காலத்தில் பரந்தாமத்தில் வசித்தவர்கள். அங்கிருந்து பறக்கும் சக்தியால் இங்கு டிராவல் செஞ்சு இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம். இந்த பூமியில உடல் என்ற வாகனத்தில் அமர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு பிறவியிலும் நமக்கு உடல் என்ற வாகனம் வேறுபடும், அதனுடைய பெயர் வேறுபடும். ஆனால் என்றும் ஆத்மா நித்தியமாக இருக்கும், சாஸ்வதமாக இருக்கும். நாம் அனைவரும் சாஸ்வதமான ஆத்மாக்கள், அழிவற்றவர்கள். இந்த நினைவு, ஆத்ம நினைவு ஒன்றே நமது அனைத்து சக்திகளையும் நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்த்துவிடும். அளப்பரிய சக்தி நமக்குள் இருக்கின்றது. இறைவன் என்ற கண்ணாடி நமக்கு என்ன அந்த கண்ணாடி காட்டுகின்றார் என்றால் நம் அகத்தின் சக்தியை புலப்படுத்துகின்றார். நம்முடைய ஒவ்வொரு ஆத்மாவிலும் அன்பு நிறைந்துள்ளது, அமைதி நிறைந்துள்ளது. நாம் அமைதி சொரூபமானவர்கள், அன்பு சொரூபமானவர்கள், சக்தி சொரூபமானவர்கள், ஞான சொரூபமானவர்கள்.
ஒளி சொரூபமானவர்கள். நம்மை நாம் மறந்திருக்கின்றோம். திருமூலர் கூறுகின்றார்கள், தன்னை அறிந்தால் தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே என்று கேட்கின்றார். ஆக நாம் நம்மை அறிந்து கொள்ளும் பயிற்சிக்கு பெயர் செல்ஃப் ரியலைசேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். தன்னை உணர்தல். இனிமையான சகோதர சகோதரிகளே, இன்று நம் அனைவரின் வாழ்நாளில் ஒரு பொன்னாளாகும். ஆத்ம ஞானத்தை பெற்றிட்ட நாள், ஆன்மாவின் தீபம் ஏற்றப்பட்ட நாள். இந்த தீபமானது உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்கும், உங்கள் எதிர்காலத்தை ஒளிமயமாக்கும். இனி எதிர்காலம் முழுவதும் பிரகாசமான தீப ஒளியாக இருக்கும். தீபாவளி என்ற பண்டிகை நரகாசுரனுடைய அழிவுக்கு பிறகு கொண்டாடப்படுவது. இந்த பூமி என்ற நரகம் அழியக்கூடிய தருவாயில் உள்ளது. அசுர உலகம் அழிந்து விடுமாம். அசுர குணங்கள் ஒவ்வொரு மனிதனிடத்தும் 5 அசுர குணங்கள் இருப்பதாக இறைவன் குறிப்பிடுகின்றார்கள். பிரதானமான அந்த 5 அசுர குணங்கள் காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம். இந்த 5 அசுர குணங்களும் கடவுளிடம் கிடையாது. அதனால்தான் அவரை ஐந்து அழித்தான் என்று சொல்கின்றோம். 5 அவகுணம் இல்லாததுதான் அவித்த நெல்லு முளைக்காது என்று சொல்வார்கள். இறைவனிடம் 5 அசுர குணம் கிடையாது. அவருடைய பிள்ளைகளாகிய நம்மிடம் அந்த அசுர குணம் நிரந்தரம் கிடையாது. தற்காலிகமாக தேக உணர்வில் வந்ததால் அசுர குணம் வந்தது. ஆத்ம உணர்வில் வந்தால் தெய்வீக குணம் வரும். அதனால்தான் கடவுள் நமக்கு ஆத்ம ஞானத்தை அருள்கின்றார். ஆன்மாவின் தந்தையாகிய இறைவன், ஆங்கிலத்தில் காட் ரியலைசேஷன் என்று சொல்வார்கள். கடவுளை நாம் ஒவ்வொருவரும் உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள்.
பக்தர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. டோக்கன் வாங்கிய ஆன்மீக நண்பர்கள்.